அன்புள்ள என் தமிழ் உறவுகளே, எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக மதங்களின் தந்தையாக இருக்கக்கூடிய, அதாவது பைபிளில் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து ஆபிரகாம்னு இருக்கும். குரானில் திருக்குரானில் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து இப்ராஹீம்னு இருக்கும். இருவரும் ஒருவரான்னு கேட்டிங்கன்னா இருவரும் ஒருவர் தான், ரெண்டு பேரும் ஒருவர் தான். இந்த உலகத்தில் வந்து இன்றைக்கி நம்பர் ஒன் மதமாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவமாக இருக்கட்டும், இஸ்லாமியம் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கட்டும், யூதர்களின் மதமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து தந்தையாக இருக்கக்கூடியது இப்ராஹிம். பை குரானில் சொல்லக்கூடிய இப்ராஹிம். அவர் பேர் வந்து பைபிளில் ஆபிரகாம்னு இருக்கும். உலக மதங்களின் தந்தை ஆபிரகாம். இது எப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபிரகாம் அவருடைய வரலாறு முழு குறிப்புகளும் பைபிளில் இருக்குது. பைபிளில் வந்து பழைய ஏற்பாடு அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வரலாறுகள் வருது. இந்த வரலாற்றில் பார்த்திங்கன்னா ஆபிரகாம் வந்து ஒரு ரா ஒரு ஒரு ராஜாவாக இருக்கார். அந்த ராஜாவை பார்த்திங்கன்னா அவருக்கு முதல் மனைவியாக இருக்கு மனைவியாக இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா சாராள் அப்படிங்கிற ஒரு அம்மா ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக கொ குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சரி எனக்கு ரொம்ப வருஷமாக இப்போ குழந்தை இல்லை, நம்மளுடைய சந்ததி வாரிசு உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஏன்னா இப்போ அரண்மனை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அரண்மனையில் எவ்வளோ இருப்பாங்க, அடிமை அடிமைகள் இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போது பைபிளில் பைபிளில் வரக்கூடிய குறிப்புகள் அப்படி சொல்கிறேன். அப்போ வந்து அவங்க ஆ ஆகார் அப்படின்னு ஒரு எகிப்து தேசத்து பெண் இருக்காங்க. அந்த அம்மாவை வந்து இவர் வந்து ஆபிரகாமுக்கு வந்து சாராள் அந்த அம்மா வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணம் பண்ணி வச்சுட்டு அவங்க க கன்சீவ் ஆயிடுறாங்க. கன்சீவ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைஃப் நல்லா தான் போயிட்டுருக்கு. அப்போ திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, இந்த இவங்க சாராள் அவங்க அவங்களுக்கும் ஆகார் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள்லாம் வருது. அப்போ பார்த்திங்கன்னா இவங்க வந்து யாருக்கும் சொல்லாமல் வந்து தனியாக போயிடுறாங்க. ஆகார் அவங்க வந்து போயிடுறாங்க. அது குரானில் என்ன பேர் வரும்னா, அவங்க பேர் ஆகார் அப்படின்னா ஹாஜ்ரா அப்படின்னு வரும் அவங்க பேர். தனியாக வந்து அவங்க போயிடுறாங்க. தனியாக போய் பாலைவனம் பக்கம் போயிடுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே அங்கிருந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சந்ததி வந்து உருவாகுது. அப்போ கடவுள் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. பூமியில் வந்து மிகப்பெரிய சந்ததியாக உருவாகும் அப்படின்னு கடவுள் வந்து ஆசீர்வாதம் கொடுத்து சந்ததியை பெ பெருக செய்கிறாரு. அந்த சந்ததியை யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னும் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அரபி அரபியர்கள் தான். அந்த சந்ததியில் வரக்கூடியது தான் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இதில் இப்போ இன்னொன்று விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்தாங்கள்ல, இந்த அவங்க சாராள் அந்த அம்மா இருந்தாங்கள்ல, அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து குழந்தை வருது. அந்த குழந்தைகள் பற்றி ரெண்டு ப ப- பெண் பசங்க பிறகுறாங்க. அந்த பசங்களுக்கு பே பேர் தான் பைபிளில் ஈசாக்கு, யாக்கோபுன்னு வரும். குரானில் பார்த்தீங்கன்னா ஈசா ஆஹ் யாக்கூப்னு வரும்னு நினைக்கிறேன். இதில் வரும். அந்த சந்ததியில் வரக்கூடியதான் இன்னைக்கு பூமியில் இருக்கக்கூடிய யூதர்களும் கிறிஸ்தவர்களும். இன்னைக்கு இஸ்ரேல் இருக்காங்கல்ல யூதர்கள், அவங்க க- கிறிஸ்தவர்கள், உலக நாடுகள் ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள். அப்போ இன்னைக்கு உலகத்தில் நம்பர் ஒன் மதமாக இருந்தாலும் கிறிஸ்துவம், இஸ்லாம் இருந்தாலும் இவங்களுக்கு தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா ஆபிரகாம் அப்படின்னு சொல்லக்கூடிய, குரானில் சொல்லக்கூடிய இப்ராஹிம், இவங்க தான் தந்தையாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். கண்டிப்பாக மா வேறொரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இன்னும் விரிவாக நம்ம நிறைய பார்ப்போம். அஹ் நன்றி மக்களே.